Audio Jungle. Audio Jungle.
Hey guys, இப்போது நம்ம வந்து கோர்ஸ் உள்ள போய் எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோட் பண்ணுறதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு நோட் பேட் மாதிரி ஒரு கோட் எடிட்டர் வேணும். ஸோ நம்ம நார்மலான நோட் பேட்லேயும் பண்ணலாம். பட் இந்த கோட் எடிட்டரில் பண்ணோம் அப்படின்னா அதோட ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். நம்ம எரர் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கீழே வந்து ஒரு ரெட் கலர் டேஷ் மாதிரி உங்களுக்கு காட்டும். இது மாதிரி வந்து நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து இன்பில்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம ஏதாச்சும் ஒரு கோட் எடிட்டரை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா உங்களுக்கு அது வந்து பக்கவாக தெரிய ஆரம்பிச்சோம், ஓகே எதுக்கு இது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கோர்ஸ் ஃபுல்லாக நான் வந்து visual studio code அப்படிங்கிற ஒரு கோட் எடிட்டர் யூஸ் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டானது, ப்ளஸ் வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோட் எடிட்டர். நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். சிம்பிளாக கூகுள் போயிட்டு visual studio code அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லிங்க்லேயே இப்படி வரும். இது கீழே வந்து டவுன்லோடு visual studio code அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு விண்டோஸுக்கு, லினக்ஸ்க்கு, மேக்குக்குன்னு சொல்லிட்டு எல்லா சிஸ்டமுக்குமே இருக்குது. ஓகேவா? நான் வந்து விண்டோஸுக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து லினக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா லினக்ஸுக்கு பண்ணலாம், மேக் வச்சுருந்தீங்கன்னா மேக் பண்ணலாம். எல்லா விஷயமே நீங்கள் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ இன்ஸ்டால் பண்ணுறது ஈஸி தான். நீங்கள் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு பண்ணால் இன்ஸ்டால் ஆயிரும். என்கிட்ட வந்து இது ஆல்ரெடி இருக்குது. ஸோ இப்போ நான் இந்த பேசிக் செட்டப்புக்கு நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் உள்ள சில செட்டிங்ஸை பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படி ஓப்பன் பண்ணலாம். visual studio கூட நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி வரும். பட் உங்களுக்கு இப்போ வந்து கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து கலர் வந்து ஒரு மாதிரி வந்து லைட் ப்ளூ கலர் ஒரு மாதிரி இருக்குது. பட் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிளாக் கலரில் இருக்கும், ஒரு லைட் பிளாக் கலரில் இருக்கும். Because ஏன் அப்படின்னா நான் வந்து சில செட்டிங்ஸை மாற்றி வச்சுருக்கேன். அதனால் இது வந்து இப்போ எனக்கு வந்து இப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்குது. நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்க ஒரு மாதிரி பேசிக்காக இருக்கும், அதுதான் இருக்கும். ஸோ நம்ம செட்டிங்ஸ் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக மாற்றலாம். உங்களுக்கு வேணும்னா பண்ணலாம், இல்லைனா நீங்கள் பண்ணாமல் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஜஸ்ட் இந்த வெல்கம்மை க்ளோஸ் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ இந்த ஐக்கான், ஓகேவா? ஸோ இந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நிறையா வரும். இதில் வந்து சர்ச் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு வரும். இதில் மெட்டீரியல் தீம் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒன்னே வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் தீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்கும். இதை க்ரியேட் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த நேமில் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதை சூஸ் பண்ணி இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் இதை இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஓகேவா? இது பண்ண அப்புறம் இங்கே வந்து செட் கலர் தீம் அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தீம் செட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இப்போது இதில் வந்து உங்களுக்கு என்ன தீம் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த லாஸ்ட் தீம் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம், இல்லை இது வேணும்னா இது பண்ணலாம், இல்லை உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதை பண்ணலாம். நான் வந்து இந்த லாஸ்ட் தீமை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எந்த தீம் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மெட்டீரியல் தீம் அப்படின்னு இருக்கு இல்லையா, மெட்டீரியல் ஐகான் தீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இப்போ நான் இங்கே ஜூம் பண்ணி காட்டினேன்னா தெரியும். நீங்கள் அது இந்த கிரியேட் பண்ண நேமு இதை பார்த்துக்கோங்க, அப்போ தான் என்ன மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? இப்போ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் வந்து நம்மளோட ஐகான்ஸை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இந்த மாதிரி வந்து மெட்டீரியல் டிசைனில் அட்ராக்டிவாக மாற்றும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எமெட் அப்படிங்கிற இந்த டூலை இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இப்போ நான் எமெட் அப்படின்னு நான் போட்டேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கு கரெக்டாக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த நேமில் மித்ரில் எமெட் அப்படிங்கிற இந்த டூல் இருக்குது. ஸோ இந்த டூலை தான் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஜஸ்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இதில் இன்ஸ்டால் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த எமெட்டுங்கிற டூல் வந்து நிறையா விஷயங்களுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வச்சு இந்த டூலை வச்சு நம்ம வந்து நிறையா பண்ணலாம். அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃப்யூச்சரில் தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து ஃபைல் க்ரியேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம ஓரளவுக்கு செட்டப்லாம் முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுங்கள், உங்களோட கம்ப்யூட்டரில் ஃபர்ஸ்ட் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரௌசருக்கு ஏதாச்சும் ஒரு லொக்கேஷனுக்கு போயிட்டு இப்போ நான் இந்த கோர்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஃபைல் பண்ணுறேன். அதாவது web web projects web projects அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஃபைல் பண்ணுறேன். ஸோ இந்த இந்த ஃபோல்டரில் தான் நான் வந்து என்னோட இந்த கோர்ஸில் நான் பண்ண போகிற எல்லா ப்ராஜெக்ட்ஸோட லொக்கேஷனும் போட போகிறேன். ஓகேவா? ஸோ இதை ஓப்பன் பண்ணுறது சிம்பிள் தான். ஜஸ்ட்டு ட்ராக் பண்ணி இங்கே கொஞ்சம் ட்ராப் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போது ஸோ இதெல்லாம் நான் டோன்ட் சேவ்னு கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன வேணால் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு புது ஃபோல்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னா இப்போது ஒன் அப்படின்னு சொல்லி ப்ராஜெக்ட் நம்பர் ஒன் அப்படி பண்ணுறேன். இப்போ இது உள்ளே வந்து ஒரு ஃபைல் ஆட் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி இண்டெக்ஸ் டாட் ஹெச்டிஎம்எல். இப்போ இதை பற்றி நீங்கள் வந்து இண்டெக்ஸ் டாட் ஹெச்டிஎம்எல்னால் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கொலாப்ஸ் பண்ணிக்க வேணாம், அதெல்லாம் அடுத்த வீடியோலேருந்து பார்ப்போம். பட் இப்போது இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபைல் சேவ் பண்ணலாம். இதில் போய்ட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு கோட் டைப் பண்ணலாம். என்ன டைப் பண்ணாலும் பக்கா வரும். நார்மல் டெக்ஸ்ட் பண்ணால் இப்படி இருக்கும். இதே நான் ஒரு கோட் டைப் பண்ணேன் அப்படின்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலராக வரும். ஸோ இந்த மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணும். இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை பற்றிலாம் நம்ம வந்து ஃப்யூச்சரில் நம்ம என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பட் இப்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து கோட் டைப் பண்ண கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு கோட் டைப் பண்ண அப்படின்னா இந்த மாதிரி வந்து டிசைனாக பார்க்குறதுக்கு நல்லாவும் வரும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஃப்யூச்சரில் ஹெல்ப் ஆகும். பட் இப்போதைக்கு இந்த கோட்லாம் என்னங்கிறது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதை பற்றிலாம் நம்ம பார்ப்போம். பட் இப்போ நமக்கு இதை பற்றி தேவையில்லை. ஓகேவா? ஸோ இப்போது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா எப்படி ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணலாம், எப்படி நீங்கள் இந்த தீம் மாற்றலாம், எப்படி நீங்கள் ஃபோல்டர் க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன பேசிக் விஷயங்கள் இந்த எடிட்டர் கூட ஈஸியாக ஆகுறதுக்கு உங்களுக்கு ஒரு பேசிக்கான விஷயங்கள். ஓகேவா?
Audio Jungle.